அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மனிதனின் நிலையே மன வலிமையில்தான் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வலிமையுடையவர்களாக இருந்ததினால்தான் நாம் இன்று முஸ்லிம்களாக இருக்கிறோம். ஞான விளக்கங்கள் மிகவும் முக்கியம். இந்த ஏகத்துவ மெய்ஞான சபையே அதற்குத்தானே. ஒருவருக்கொருவர் டிஸ்கஸ் செய்ய வேண்டும். எப்பொழுதும் ஆர்வமாக இருக்க வேண்டும். ஞானத்தை அறிய ஆர்வங்கொள்ள வேண்டும். நாமே சிந்தித்து பார்த்தால் விளக்கம் உண்டாகும். கீழான எண்ணத்தை எப்படி போக்குவது என கேட்கப்பட்டபோது நாயகம் அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நினைத்தார்களா? யாரை பற்றியும் அவர்கள் இப்படி நினைத்தார்களா என நினைக்க வேண்டும். எவ்வளவுக்கு எளிமையோ அவ்வளவுக்கு கூலி உயர்வு அல்லாஹ் தருவான் என்றருளினார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.